Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், ஊத்தாப்பம், பொங்கல் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான கொத்து செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. நம்ம எப்பவும் சாப்பிட்ற சாம்பார் சட்னிலேருந்து ரொம்பவே வித்தியாசமாக டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான கொத்து செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கொத்து செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஒரு பேனில் சேர்த்தி ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுப்பட்டு செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், லைட்டாக நிறம் மாதிரி நல்லா வறுபட்ட மணம் வருது. இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. வறுத்த பாசிப்பருப்பை 2-3 டைம் தண்ணி விட்டு கழிஞ்சு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. ஊற டைமில் நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கீங்க. குக்கர் சூடானதுக்கப்புறமா அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு 10 கருவேப்பிலையும் அது கூடவே 2 வரமிளகா சேர்த்துருக்குறேங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயம் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சின்ன வெங்காயம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக நிறம் மாதிரி செவந்து வர ஆரம்பிச்சிரும். ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி ஒரு 4 தக்காளி மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி 4 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி வதங்கிட்டு இருக்க டைமில் நம்ம இந்த கொத்துக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு மிக்சர் ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேங்க. இது பொடியாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகாய், கூட 2 பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்கமா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறாங்க. அது கூடவே 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன சாம்பார் மிளகாய் தூள் மஞ்சள் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஊற வச்சுருந்த பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா இந்த தக்காளி வெங்காயத்தோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து தான் இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுது சேர்த்ததுக்கப்புறமா கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் கொஞ்சம் திக்காக தான் செய்கிறேன். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் இலக்கமாக செய்கிற மாதிரி இருந்தால் 1.5 டம்ளர்லேருந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா பாசிப்பருப்பு கொதிக்க கொதிக்க நல்லா திக்னஸ் கொடுக்குங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா இந்த கொத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 விசில் அளவுக்கு விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் வரட்டும், பார்க்கலாம்.
இப்போ ஒரு 3 விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான கொத்து ரெடி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் கொஞ்சம் திக்காக செஞ்சிருக்கனால கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் இலக்கமாக செய்கிற மாதிரி இருந்தால் தேவையான அளவு தண்ணி அதிகமாக சேர்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கமாக இருந்திருக்கும். இல்லை இந்த மாதிரி திக்காக இருக்குது, எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொதிக்கிற தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும். இதுக்கு மேலே பொடியாக நறுக்கிற மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் கூட சாப்பிட்றதுக்கு அருமையான கொத்து ரெடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கொத்து ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.